எல்லா இடத்தையும் அவன் நிலமாக மாற்றி நிற்கிறான் உலக புகழ்பெற்ற இரண்டாவது பெரும் கடற்கரையை தன்னுடைய குடும்பத்தின் புதைகொழியா மாற்றி நீத்திருக்கான் ஆனால் உன்னுடைய வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியாருக்கு இருக்கு சிவங்கா அரண்மனையில் இருக்கிற மரப்பாச்சி தண்டி சிலையை தவிர வேற இடம் இல்லை பதினைந்து ஆண்டுகளாக கத்தி கத்துனதுனால இப்போ என்ன பண்ணலாம் அந்த காந்தி மண்டபம்னு ஒன்று இருக்குது இந்த கிண்டி கிட்ட அதுல வந்து இங்கே வரு நம்ம பாட்டன் அயோத்திதாஸ் இருக்குது இந்த சிங்காரவேல் இருக்குது இது என்ன சொல்கிறது ரெட்டமலை சீனிவாசனுக்கு நம்ம சங்கரலிங்கனா இருக்குது பாட்டி வேலுநாச்சியார் இருக்குது நம்ம பாட்டை மருது பாண்டிக்கு ஒரு பொம்மை மாதிரி வரிசையே அடிக்கட்டாண்டா இந்த அருங்காட்சியத்தில் இது மருதுவாண்டி சிலை இது வேலுநாச்சியார் சிலை இது வந்து சங்கரலிங்கனார் சிலை அப்படின்னு இருக்கிற மாதிரி மொத்தமாக தமிழ் பயிலடே அவங்கெல்லாம் சாப்பிட்டு இந்த போங்கப்பா அங்கே உங்களுக்கெல்லாம் சாப்பாடு இருக்கு அப்படி சாப்பிட்டு போங்கப்பா அது மாதிரி அவன் என்ன பண்ணுறான் இங்கே எல்லாத்தையும் அடிக்க வச்சுக்கா நீ வந்து பாரு நீ வா வா உனக்கு அதை பார்க்கும் போது வெறி வந்ததுதான் நீ உண்மையிலேயே நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்திருக்கா உனக்கு தன்மானம் இருக்கு சூடு சொரணு இருக்கு மான மரியாதை இருக்கு அதை பற்றி கவலைப்படாம போனீத்து பேசி பயன் இல்ல